அஸ்வெசும இரண்டாம் கட்ட கொடுப்பனவு தொடர்பில் புதிய அறிவிப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்து குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாளை இருபத்தி ஓராம் தேதி தொடங்கும் என்று நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இரண்டாம் கட்டத்துக்காக நலன்புரி நன்மைகள் சபை சுமார் எட்டு லட்சம் விண்ணப்பங்களை பெற்றுள்ளது. அதற்கமைய குறித்த விண்ணப்பங்களில் இருந்து நலத்திட்ட உதவிகளை பெற தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்கும் நோக்கில் வீடு வீடாக சென்று இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அஸ்வெசும திட்டத்தின் முதல் கட்டத்துக்கான நலன்புரி நன்மைகள் சபை மூன்று தசம் நான்கு மில்லியன் விண்ணப்பங்களை பெற்றது. அதில் சுமார் ஒன்று தசம் எட்டு மில்லியன் பேர் அஸ்வெசும நலன்புரி நன்மைகளை பெற தகுதியானவர்களாக தெரிவாகினர். இருப்பினும் நலன்புரி நன்மைகள் சபை தற்போது ஒன்று தசம் எழுபத்தி ரெண்டு மில்லியன் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.